ஹாய்! அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ இந்த ஆன்லைன் டேட்டிங்கு, அப்புறம் அந்த Tinder, Bumbleன்னு சொல்லிட்டு, இதுலலாம் கொஞ்சம் நாட்டம் கொண்ட நபரா நீங்கள்? ஸோ உங்களுக்கான ஒரு வீடியோ தான் அது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் டைரக்ட்டா பாயிண்ட்டுக்கு வந்துர்றேனே. ஸோ Bumbleல ஒரு பெண்ண ஒருத்தங்க டேட் பண்றாங்க. ஸோ டேட் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒரு சில இடங்களுக்குலாம் போறாங்க. போனதுக்கப்புறம் அங்க இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நடக்குது. அண்ட் அந்த பிரச்சனையோட முடிவுல அதோட ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஸோ இத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். என்னன்றத நான் விலாவாரியா நான் வீடியோல போற போக்குல நான் அப்படியே சொல்றேன். ஒரு கருத்தா இந்த வீடியோ பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, தயவு செஞ்சு தெரிஞ்ச பொண்ணுங்க அவங்களோட மட்டும் வந்துட்டு நட்பு வச்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவ பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? பெங்களூர்ல ஒரு ஐடில வொர்க் பண்ற ஒரு நபர். அவர் பார்த்தீங்கன்னா, Bumbleல சரி நம்ம போய் பேசி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெக்ஸ்டிங்லாம் பண்ணிட்டு ஒரு டேட்டிங்காக வந்து ஒரு வலை வீசுறாரு. ஸோ அப்படியே வந்துட்டு பேசும்போது அவருக்கு ஒரு ஒரு பெண் கூட வந்து ஒரு நட்பு ஏற்படுது. அவங்களும் வந்துட்டு நல்லா சூப்பரா பழகுறாங்க. நல்லா ஒரு தோஸ்த் ஆயிடுறாங்க. ஆனதுக்கப்புறம் வந்து சரி நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போணும் இல்லைங்களா ரிலேஷன்ஷிப்ப. அப்படி எடுத்துட்டு போகும்போது சரி நம்ம ஒரு காஃபி குடிக்கலாமா? காஃபி அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது, ஓகே போலான்னு சொல்லிட்டு 2 பேருமே வந்துட்டு காஃபி சாப்பிட போயிருக்கிறாங்க. அந்த டைம்ல அந்த பொண்ணே வாலண்டியரா என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, சரி நம்ம இன்னும் அடுத்த ஸ்டேஜ் போணும். நம்ம என்ன ஜென்ஸி நம்மலாம் என்ன உட்காந்துட்டுன்னு சொல்லிட்டு, சரி நம்ம வந்து ஒரு ஹோட்டல்ல வந்துட்டு ஒரு ரூம் புக் பண்ணி நம்ம வந்துட்டு சரக்கு போடலாமா? அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோனே, இந்த பையனும் வந்துட்டு எடுத்தோனே சரக்கா? அப்படின்னு அவரும் ஒரு வியந்து ஒரு ஆர்வத்துல சரி ஓகே டன் let's go அப்படின்னு பிளான் பண்றாங்க. ஸோ 2 பேருமே ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க. நல்லா சரக்குலாம் சாப்பிடுறாங்க. ஜாலியா இருக்க டைம்ல, திடீர்னு அந்த ஹோட்டலுடைய கதவு திறக்கப்படுது. அவங்க ரூமோட கதவு. திறந்துட்டு உள்ள திடு திடு திடுன்னு ஒரு 4, 5 பேர் வந்துடுறாங்க. வந்தா இவருக்கு ஒரு பயம். யோவ் யார்யா நீங்க? போலீஸ் கீலீஸா? ரைடு வந்துட்டீங்களா? அப்படின்லாம் பார்க்கும்போது, இல்ல நாங்க வந்துட்டு நீங்க வந்து கஞ்சாலாம் நீ வந்து இல்லீகலா நீ சப்ளை பண்ற இல்லையா? அப்படின்ற மாரிலாம் பேசுனோனே, கஞ்சா, ட்ரக்ஸா? இல்லைங்க நான் சும்மா சரக்கு தாங்க சாப்பிடுறேன். இது கூட பெருசா சரக்குலாம் இல்லைங்கன்னு பேசும்போது, இல்ல இல்ல எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு, இந்த பொண்ணுடைய பேக்ல இருந்து ஒரு வித பவுடர வந்து எடுக்குறாங்க. எடுத்துட்டு இது என்னதுன்னு சொல்லி அந்த பையனும் பயந்துடுறான். ஐயய்யோ! நாங்கலாம் எதுவும் எடுத்துட்டு வரலையே! இது என்னது கஞ்சா மாரி இருக்கு. என்ன எனக்கு சம்மந்தமே இல்ல. அப்படின்னு சொன்னதையுமே அவங்க இல்ல இல்ல நீ தப்பானவன், இந்த பொண்ணும் தப்பானவ. டெஃபினட்டா இங்க ஏதோ தப்பு நடக்குது. உங்கள நான் வந்து போலீஸ்ட்ட புடிச்சு குடுக்காம நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு, அந்த வந்த கும்பல் வந்து பேச, ஃபைனலா ஒரு முடிவுக்கு வரணும் இல்லைங்களா? அந்த பையனே கேட்டிருக்காப்படி. சரி இந்த ஆளு ஏதோ வேணும் போல. இவர் நம்மகிட்ட ஏதோ எதிர்பார்க்கிறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு, சரி சொல்லுங்க நான் என்ன பண்ணணும் உங்களுக்குன்னோனே, அவங்க வந்து எங்களுக்கு 15,00,000 நீ வந்து குடுத்துரு. குடுத்தா நான் வந்து உன்னைய வந்து விட்டுறேன்ப்பா அப்படின்னு சொன்னதுமே அந்த பையன் அரண்டு போயிடுறான். 15,00,000 நான் எங்க போறது? 15,00,000ன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு இருந்த தான் கையில இருந்த ஒரு 1,00,000மோ 1.5 லட்சமோ என்னமோ குடுத்துட்டு அப்போதைக்கு வந்துட்டு எஸ்கேப் ஆயிருக்காப்படி. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து பெருசா பேசிக்கல. வாட்டெவர் பெருசா அப்படியே அது முடிஞ்சிருச்சு அப்படியே.
ஸோ இப்போ கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் இந்த கும்பல் வந்துட்டு போலீஸ்ட்ட மாட்டுது. இந்த விஷயம் வந்து வெளிச்சத்துக்கு கொஞ்சம் அப்படியே வருது. வரும்போது தான் இந்த பையனுக்கே தெரிய வருது. ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை கிளி முத்துச்சரம்லாம் பார்த்துருப்போம்ல. ஜோதிகா அவர்கள் சரத்குமார் ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி பேசிக்கா இந்த எல்லாமே இந்த வந்து இந்த கஞ்சா இருக்கு பாருங்க அப்படின்லாம் பார்த்து மிரட்டுனது எல்லாமே வந்துட்டு இந்த பொண்ணோடைய ஆட்கள். இவங்கலாம் ஒரு டீம் பேசிக்கா. ஸோ வந்து இந்த மாதிரி பயமுறுத்தி அவங்ககிட்ட இருந்து காசு ஆட்டைய போடுறது அவங்க பிளானே. ஸோ இது தெரிஞ்சு அந்த பையனுக்கு ஷாக்கு. அடிப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஃபைனலா இந்த கும்பல் வந்துட்டு போலீஸ்ட்ட பிடிபடுறாங்க. அதே மாரி இது ஃபர்ஸ்ட் டைமும் இல்ல. இதே மாரி நெறையா பசங்கள வந்துட்டு ஏமாத்துனதாகவும் வந்து சொல்லப்படுது. ஸோ யா ஃபைனலா போலீஸ் வந்து அவங்கள புடிச்சிடுறாங்க. விசாரணைலாம் போயிட்டு இருக்கு. இதுதான் கான்செப்ட். ஸோ இதன் மூலமாக சொல்ல வர வேண்டிய நீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்குலாம் இல்ல. தெரிஞ்ச பொண்ணுகிட்ட பழகலாம். ஓகே, ஃப்ரெண்ட்லியா ஒரு வாட்டெவர். பட் இந்த மாரி Tinderஓ, இல்ல இந்த மாரி பம்பிளோ, இந்த மாரி வந்துட்டு யாருன்னே தெரியாம அவங்கள நம்பி போறது, பழகுறது வந்துட்டு என்னைய பொறுத்தவரைக்கும் தேவையில்லன்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நீங்க உங்க லைஃப் உங்க விருப்பம். பட் எனிவேஸ் இது நடந்த சம்பவம். ஸோ சொன்னேன் அவ்வளோதான். So yeah, that's it for today. மீண்டும் நாளை உங்களை மற்றும் ஒரு சந்திக்கிறேன். Thank you. Bye bye.